ரெண்டு தற்குறிகளை செலக்ட் பண்ணியிருக்காரு. தருமபுரில இருந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு போயிருக்காரு. காஸ்டியூம் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கரெக்டாக எல்லாம் மெயின்டைன் பண்ணி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அசோக் ஸ்ரீநிதி ஒன்று கேஸ் கொடுக்கறதுக்காக எங்களை வந்து கூட்டிகிட்டு வரலங்க. நாங்கள் தன்னந்தனியாக மைவி த்ரீயில் பணத்தை போட்டு ஏமாந்து போனதுக்கு அப்புறமேட்டுக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நாங்கள் வந்து ரிட் போட்டிருக்கோம். இது வந்து நாங்கள் சுயமாக செய்தோம். எங்களுக்கு சொல்லி கொடுத்து பேச வைக்கணுங்கிற அளவுக்கு நாங்கள் சின்ன குழந்தைங்க கிடையாது. காஸ்டியூம் டிசைன் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வர அளவுக்கு வந்து இது ஒன்றும் ஃபேஷன் ஷோ கிடையாதுங்க. இது எங்கள் வாழ்க்கை. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பணத்தை இழந்து நிற்கிறோம். ஸோ வாழ்க்கையில் அடிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனும் சாதாரணமாக தான் திரிவாங்க. அந்த மாதிரி தாங்க நாங்கள் இருக்கோம். மைவி த்ரீல நான் கட்டின பணத்துக்கு பிஎம்க்கும் சரி சிஎம்க்கும் சரி எனக்கு எந்த ஒரு ப்ராடக்ட் கொடுக்கவும் இல்லைங்க, நான் வாங்கவும் இல்லைங்க. ஆனால் மைவி த்ரீ ஆப்பில் வந்துட்டு என்னென்னா சென்ட் பை கூரியர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு. நான் ஒன்றேன்னு கேட்குறேன், என்னையை சேர்த்து விட்ட முகவர்கிட்ட என்னோடய ஃபோன் நம்பர்லேருந்து அட்ரஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அவங்க வந்து ப்ராடக்டை கொடு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே காண்டாக்ட் பண்ணியிருந்துருக்கலாம், கட்டின உடனே பணத்தை கட்டின உடனே. ஆனால் அதெல்லாம் அவங்க செய்யாமல் விட்டு இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் கன்ஃபார்ம் ஆகி மைவி த்ரீ ஒரு மோசடி கம்பெனின்னு நாங்கள் கொடுத்த ரிட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகி ஃபைல் ஆகி இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஹியரிங்கும் முடிஞ்சிருச்சு. இஓடபிள்யூவை விசாரிக்க சொல்லிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு என்னையை சேர்த்து விட்ட முகவர் அவங்க தப்பிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் வலுக்கட்டாயமாக அந்த ப்ராடக்டை வச்சுட்டு போயிட்டாங்க. இல்லை கோர்ட்டில் கேஸ் ஆகிடுச்சு, நான் அங்கேயே பார்த்துக்கிறேன், எனக்கு ப்ராடக்ட்லாம் நான் போய் வாங்க முடியாது, வாங்க மாட்டேன்னு சொல்லியும் அந்த சம்மந்தமே இல்லாத சில நபர் வீட்டில் போயிட்டு அந்த ப்ராடக்டை வச்சுட்டு போயிட்டாங்க. வச்சுட்டு போனதும் மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த ப்ராடக்டை போய் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ரொம்பவே கட்டாயப்படுத்துகிறாங்க. கூடிய விரைவில் மைவி த்ரீ ஒரு மோசடி கம்பெனிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரும்.
ஒன்றும் இல்லை பேபி, நம்ம வந்துட்டு போனோம் இல்லையா தருமபுரிக்கு.
ம்.
நம்ம தருமபுரி எஸ்பி ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ராஜாராமன் அங்கே வந்துட்டு போயிருக்காப்புல. அங்கே வந்துட்டு அந்த சுந்தரி அம்மா இருக்காங்கல்ல, மாற்றுத்திறனாளி, எனக்கு கூட ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு அங்கே போய் உக்காந்துட்டு இந்த மாதிரி என்னைய கொலை பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க, அதனால என் பேரில் இருக்க டாக்குமெண்ட்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டில் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து பேசிட்டு அந்த அம்மாவை மிரட்டிட்டு போயிருக்காப்புல.
ஓ! ம், ம். ம். ம்.
அந்த இன்சிடென்ட் முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாள்ல நமக்கு தருமபுரி எஸ்பி ஆஃபீஸ்ல விசாரணைன்னு கூப்பிட்டாங்க.
ம்.
வந்து உட்கார்ந்து இருந்தாப்புல, நம்மள வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்க சொல்லி நம்மள சொல்லிட்டு இருந்தாப்புல. சரியா? இப்பவும் பாருங்க, இப்ப ராஜாராமன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காப்ல. சரியா? பேசின அடுத்த நாள் இப்ப வந்து என்னன்னா நேத்து, ஓகேவா, முந்தா நேத்து ராஜாராமன் உங்கள்ட்ட பேசியிருக்காப்ல, எனக்கு கால் பண்ணாப்ல, ப்ராடக்ட்டை நான் வந்து வீட்டுல கொடுத்துட்டேன், அந்த ஃபேஸ் கேர் பேக்கை நீ போய் வாங்கிக்கோ அப்படிங்கிறாப்ல.
நான் சொன்னேன், அண்ணா காசு போட்டது நானு, நீங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாம கிட்ட கொண்டு போய் குடுக்குறீங்க அப்படின்னா, இல்ல இல்ல குடுத்துட்டா நீ வாங்கிக்கோ, இதே தான் சொல்றாங்க. சரியா? இப்ப அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, உள்ள இழுத்து விட்டோம் அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனை ஏற்படும்ல. இந்த மாதிரி நிறைய சண்டைகள் வந்து இப்ப எனக்கு வந்து இவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்கன்னு தெரிஞ்சுதான் இப்ப இந்த மாதிரிலாம் கொடைச்சல் விடுறது. இதுல முக்கியமா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ராஜாராமனும் செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதேதான் தர்மபுரியிலையும் இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த இடத்துல வந்து அந்த சுந்தரி அம்மாவை ஏத்தி விட்டாங்க. அன்னைக்கும் பாருங்க, நம்ம கரெக்டா தர்மபுரி எஸ்பி ஆபீஸ்க்கு போகும்போது தான் சுந்தரி அம்மா கரெக்டா கால் பண்ணாங்க. நம்ம உள்ள போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டா கால் பண்ணாங்க. அவங்களோட இன்டென்ஷன் நம்ம கேஸை வந்து வாபஸ் வாங்கணும் பேபி, சரியா? அப்புறம் வந்து என்னன்னா, ராஜாராமனுக்கு இதுல வந்து நிறைய ஃபேவரிசம் பண்ணணும். அதான் என்னன்னா, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும்போது அவன் டிவோர்ஸோட இதை வந்து ஈஸியா முடிச்சுக்கலாம். Myv three வந்து இவங்களோட சைடும் கேஸை வாபஸ் வாங்கிற மாதிரி தான் இவங்க பிளானே. புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா?
எனக்கு புரியாம இல்ல இல்ல நானும் ஒரு வகையில அப்படித்தான் வாழ்றேன். என்ன விதம் போற விதம் தான் வேறையா வழிஞ்சு.
ரெண்டு பேரும் பாருங்க கரெக்டா, ஒண்ணு ராஜாராமன் கால் பண்ணோடனே கால் பண்றாப்ல, இல்ல ராஜாராமன் வந்துட்டு போனோடனே வந்துட்டு போறாப்ல.
நீ ஒப்பாரி வச்ச கேட்டனா இல்லையாங்க, யாருனால இவங்களாலதான் போச்சு, பணம் இவங்க மூலியமா தான் கட்டணும் நான் கேட்டது.
ம்.
நீ என்னமோ அழுகுன்னு அழுகுது.
இப்ப திருப்பியும் இந்த பிரச்சனைய எடுத்துட்டு வராங்க பேரை சொல்லி. என் போன் நம்பர் நேராவே இருக்கு. நான் எங்க இருக்கேங்கிறத கேட்டு வந்து என்கிட்ட அந்த குரியரை குடுத்துட்டு போலாம்ல. இப்ப சம்பந்தமே இல்ல உள்ள பிரச்சனை பேபி.
நான் என்ன நான் ஒண்ணு சொல்லவா நான் ஒண்ணு சொல்லவா பேஸ் கேர் வந்து இன்னைக்கு எதுக்கு தராங்க?
சொல்லுங்க.
நீ இன்னைக்குதான் பணம் கட்டினியா? நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
பணம் கட்டி ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
தேவையில்லாத ஆறு மாசம் மேல இரு, ஆறு மாசம் மேலான பொருள் நீ வந்து ஒருவேளை கேஸ் கொடுக்காம இருந்திருந்து ரெண்டு பேரும் சந்திக்காம இருந்தா கூட பொருள் கொண்டு வந்து கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்கு.
அதான் குடு.
நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் பண்ணிக்கோ, புரியுதா?
ம்.
கேஸ் வந்து கோர்ட் வரைக்கும் போயிருச்சு. அங்கேயும் வந்து ரெண்டு பேரும் பேசும் பொழுது அந்த போலீஸ் விசாரணையில் பேசும் பொழுது எனக்கு திருப்தி இல்லை நீ சொல்லிட்ட. உம் அதுக்கிடையில வந்து இப்ப எதுக்கு ஃபேஸ் கேர் உள்ள வருது?
ம்.
ஃபேஸ் கேர் கொடுத்துட்டு நீ வாங்கிட்டாங்கன்னு சொல்லி நல்லவங்களாக இருக்கா?
பேபி அதுதான் பேபி, இப்ப அவங்க சைட்ல இருக்க இப்ப வீடியோல பாத்தீங்கன்னா நீங்க எங்க வந்து குரியர் கொடுத்தீங்க, எந்த அட்ரஸ்ல, எந்த குரியர்ல, ட்ராக் ஷீட் நம்பர் என்னன்னு எல்லாமே வீடியோல கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இப்ப அவசர அவசரமா என்ன பண்றாங்க, Myv three வந்து இந்த குரியரை எப்படியாவது வந்து நம்ம கொடுத்ததை கன்ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்காக ப்ராடக்டை கொண்டு வந்து நான் கொடுத்துட்டு போயிட்டேங்கிறத இது பண்ணிக்கிறாங்க.
இரு, அந்த ப்ராடக்ட் ஒரு மனிதன் பணம் கட்டினதுக்கு அப்புறம் எத்தனை நாள் அந்த ப்ராடக்ட் அவன் கைக்கு வரணும்? இரு, நான் கேக்குற கேள்வி என்னன்னா, ஒரு கிலோ சக்கரை போய் மளிகை கடையில் வாங்குற, ஆறு மாசம் கழிச்சு உனக்கு பில்லு தருவாங்களா?
எல்லாம் பணம் கட்டுனதுக்கு அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு பொருள் வருமா? அப்ப அந்த ஈர வெங்காயம் சொல்லல, அப்ப முடியலன்னா அப்ப இப்ப எதுக்கு நீ வந்து கேஸ் எங்க போயிருக்கிறதுக்கு அப்புறம் நீ ப்ராடக்ட் எதுக்கு கொண்டு தர?
அதுதான் அப்ப இவங்க மேல தப்பு இருக்கு. அந்த தப்ப ச சரி பண்ணிக்கிறதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு உள்ள இழுத்து விட்டு போறாங்க பேபி.
நீ எதுக்கு அப்படி சொன்ன? இங்க பாருங்க, கேஸ் போயிட்டு இருக்கு, உங்ககிட்ட ப்ராடக்ட் நான் இப்ப வாங்குறேன்னு சொன்னா நீங்க கோர்ட்லயே ப்ராடக்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு தானே.
நான் சொ நான் கோர்ட்ல கொடுங்கன்னு சொல்லல பேபி. ஆனா என்னால இப்பெல்லாம் ப்ராடக்ட்ட வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் பேபி.
அதெல்லாம் வந்து உனக்கு பேச தெரியல, இப்ப புரியுதா?
ஆனா எனக்கு எனக்கு இன்னொன்னு ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்ப முந்தா நேத்து ராஜாராமன் ஆக்சுவலி இப்ப இது ஏதோ இவங்க சரி ராஜாராமனும் சரி ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. முந்தா நேத்து ராஜாராமன் என்ன பேசுனாங்க பேபி?
இந்த டைவர்ஸ் ரொம்ப நாள் இழுக்குதான், உனக்கு விருப்பப்படி நீ இருந்துக்கிறதாம், அவங்களோட ப்ராப்பர்ட்டி உன் பேர்ல இருக்குதாமா, அது எனக்கு தெரியாது.
ஆ ம்.
அவங்க டேடி எழுதி வச்சாராம், அது வந்து அவங்க பேர்ல கொண்டு எழுதி தர வேண்டாமா, அவங்க குழந்தைங்க பேர்ல எழுதி கொடுக்கறதாம். நீ வந்து யாரையாவது கூட்டிட்டு வந்து நாலு பேர் பேசினாலும் சம்மதமாமா?
கோயம்புத்தூரில் சமாதானம் பேச வரேன்னு சொல்லிட்டு விசு அண்ணா முன்னாடியும் காசிநாத் அன்கோ அவங்க முன்னாடியும் ஐயாவை அடித்து போட்டு போனாங்க ராஜாராமன். இதுக்கு உண்டான சிஎஸ்ஆர் காப்பி இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்குது பேபி.
இல்ல நான் கோர்ட்ல தான் பாப்பேனால அது கொஞ்சம் அலைச்சலுங்க சிஸ்டர், ஆனா இருந்தாலும் சரி அப்புறம் அவ எப்படி விருப்பப்படுறா அப்படிதான் போக முடியும் அப்படின்னாப்ல. இது டக்குன்னு முடிச்சுக்கலாம், அவளுக்கு விருப்பம் இல்லை போல. நானும் வந்து குழந்தைங்களுக்காக ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஒத்து போனேன். இப்ப வந்து அது சரி வராதுன்னு மனசுக்கு தோணுது. அதனால நீ இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. பார்க்கும்போது நான் மிரட்டுறேன் வெட்டுறேன் குத்துறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறான். அதெல்லாம் வேணாம் சிஸ்டர், நான் யாரையும் மிரட்டவும் இல்லை வெட்டுற குத்தம் இல்லை, அவளுக்கு விருப்பப்படி அவ வாழ்க்கை, அவங்க அம்மா வீட்டுல இருந்தாலும் சரி அவ எப்படி இருந்தாலும் சரி. ஆனா எதுக்குன்னாட்டா அது வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டி இல்ல, நம்மளோட ப்ராப்பர்ட்டி தான். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுறதோட சரி, ப்ராப்பர்ட்டி எல்லாம் நான் பேச மாட்டேங்கிறதுக்கு எனக்காக சொல்லுங்க, அது குழந்தைங்க பேர்ல மட்டும் மாத்தி தர சொல்லுங்க, என் பேர்ல கூட வேண்டாம்.
சரி பேபி, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க பேபி. எனக்கு இப்ப வந்துட்டு இவங்க ரெ நேத்து நடந்த விஷயத்துக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு வந்து ஓகே. இப்ப திருப்பியும் ராஜாராமன் உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்கன்னா எனக்கு வந்துட்டு நான் சொல்றதை மட்டும் ந- அஹ் சொல்லிடுங்க. என்னன்னா வந்துட்டு ஓகே டிவோர்ஸ்க்கு வரியா, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிடுவோம் சரியா? எனக்கு அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து குழந்தைங்க பேர்ல எழுதி தர சொல்றாங்கங்கிறாங்கல்ல. முதல்ல வந்துட்டு டிவோர்ஸ் நான் வந்து போட்டதோட காரணமே வந்து குழந்தைங்கள என்கிட்ட வரணுங்கிறதுக்காகவும், பிளஸ் வந்து என்னன்னா என்னோட ஆஹ் கழுத்தீர்ல இருந்து தங்கத்துல இருந்து வெள்ளி ஜாமான்ல இருந்து ஆஹ் வெண்கல ஜாமான் வரைக்கும் எனக்கு கல்யாணத்துல வச்ச எல்லா திங்ஸும் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அது எல்லாம் எனக்கு வரணும்.
இதெல்லாம் வந்து நீயும் நானும் பேசினா வேகாது, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க
இல்ல அது எனக்கு புரியுது பேபி. நானும் நீங்களும் பேசினா வந்து இது வந்து க இது நடக்காது.
அவங்க என்னையெல்லாம் ஈஸியா தூக்கிட்டு போட்டு போயிருவாங்க. புரியுதா?
பேபி உங்ககிட்ட அவங்க சிஸ்டர் சிஸ்டர்ன்ட்டு அந்த மாதிரி அஹ், நல்ல விதமா பேசுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த விஷயத்த மட்டும் கன்வே பண்ணிடுங்க. அதுக்கு கல்யாணத்துல போட்ட எல்லாத்தையும் நீங்க கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. அதோட குழந்தைங்களை கொண்டு வந்து வி- நீங்க அதுகிட்ட வந்து ஒப்படைச்சிடுங்க. சரியா?
அதான் குழந்தைங்க கூட வரலைன்னு சொல்லியிருக்கான். அவங்க கேட்டதுக்கு அம்மா வேணான்ருச்சான்.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க பேபி. இவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. குழந்தைங்களை கோர்ட்டுக்கு முன்னாடி நிப்பாட்ட வச்சு கேட்டாதானே தெரியும்.
புரியுதுமா, அதே சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கிறேன். அதே சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் எனக்கு புரியுது.
இவங்க வந்து குழந்தைங்கள மிரட்டி பேச வைக்கிறாங்க பேபி. சரியா? எனக்கு பேபி எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா கல்யாணத்துல போட்ட அஹ், எல்லாத்தையும் பிளஸ் வந்து என்னன்னா இதோ ஸ்வர்ணத்தோட திங்ஸ்.
புரியுதுப்பா.
இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு ஹஸ்பண்டோட சொத்துலயே வந்து ஒய்ஃபுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரியா? எனக்கு இவனோட வீணா போன சொத்தெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. எனக்கு எங்க அப்பா அம்மா எனக்கு கல்யாணத்துல போட்ட எல்லா இதுவும் நான் ஆனா விட்டு கொடுக்க மாட்டேன். நாளைக்கு அது என் குழந்தைங்களுக்கு நான் சேஃப்கார்ட் பண்ணணும்னா எனக்கு இன்னைக்கு அது தேவைதான். சோ வந்து என்னன்னா அந்த திங்ஸும் பிளஸ் என் குழந்தைங்க. இது இந்த இடத்துல நான் ஏன் குழந்தைங்க ஏன் குழந்தைங்கன்னு மென்ஷன் பண்ணல. குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போக சொல்லுங்க, இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. சரியா? அவ்வளவுதான், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடலாம். அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட், அந்த சொத்தை எழுதி கொடுக்கறது அதெல்லாம் வந்துட்டு அது என் பேர்ல இருக்கு டாக்குமெண்ட், என் சொத்து, நான் சம்பாதிச்சு வாங்கினது. அந்த இதை வந்து இவங்களுக்கு எழுதி கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்ல பேபி. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்ப அதை நான் கொடுக்கணுங்கிறது இருக்கோ அப்ப நான் கொடுத்துக்கிறேன். அதனால அது என் சொத்தை வந்து இவங்களோட இதுபடிலாம் எழுதி கொடுக்கலாம் முடியாது.
இல்லடா, சொத்து கேட்கலையா, ஏதோ அவங்க அப்பா சம்பாதிச்சதா ஏதோ என்னமோ வேலம்பட்டியா வேதம்பட்டியா என்னமோ சொன்னாங்க. அது எனக்கு
வேந்தன்பட்டி பேபி, அது அவங்க அப்பா சம்பாதிச்சது, அது சம்பாதிச்சது, இது சம்பாதிச்சது, அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு, யார் பேர் இருக்கு, யார் சம்பாதிச்சு வாங்கினா, நான் சம்பாதிச்சு வாங்கினேன் அந்த இதை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க கோர்ட்டு படிக்கட்டு ஏறினது நான் கிடையாது பேபி. அதை நீங்க தெளிவா சொல்லிடுங்க அவங்கள்ட்ட. ஃபர்ஸ்ட் மொத முதல்ல கோர்ட்டுக்குன்னு படிக்கட்டு ஏறினது நான் கிடையாது. அவங்க தான் புதுக்கோட்டை கேஸுக்கு கோர்ட் ஏறினாங்க. சரியா? அந்த இதுவும் பாத்தீங்கன்னா ஏன் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் என்னோடதுதான் பேபி, அந்த சொத்தே என்னோடதுதான். அவங்க வே- அவங்க வந்து இப்ப தேவையில்லாம கேஸ் போட்டிருக்காங்க. எங்க போனாலும் வந்துட்டு என்னோட இதுக்கு தான் செல்லுபடி ஆகும். எனக்கு வந்து எல்லா வக்கீலோட சப்போர்ட்டும் இருக்கு. நீங்களே பாத்தீங்கல்ல பேபி, சென்னைக்கு இப்ப தர்மபுரியிலயும் சரி சென்னைக்கும் வந்து பாத்தீங்க. நீங்க நீங்களும் தானே அந்த அட்வொகேட்டோட வெயிட் எல்லாம் பாத்தீங்க, எல்லா அட்வொகேட்டோட வெயிட்ஸும் பாத்தீங்க.
நான் பாதிக்கு மேல நம்ம
எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது பேபி.
நான் பாதிக்கு மேல எதுவும் பாத்திக்கலடா. நான் பாதிக்கு மேல முழுசாலாம் எதையும் பேச மாட்டேன். அவங்க சிஸ்டர்ன்னு சொன்னா நான் எல்லாத்தையும் பேசிடுவேன்.
இல்ல என் இவங்க எந்த அட்வொகேட் கிட்ட வேணாலும் போட்டும், எந்த அட்வொகேட் கிட்ட வேணாலும் அந்த டாக்குமெண்ட்டை காமிக்கட்டும், எனக்கு கவலை கிடையாது. எல்லாம் ப்ராப்பரா லீகலா என் பேர்ல இருக்கு.
சொத்து என் பேர்ல இருக்கு. அதனால வந்துட்டு நான் எப்ப என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமோ அது எனக்கு தெரியும், நான் கொடுத்துக்கிறேன். என்னால யாருக்கும் எதுவும் எழுதி கொடுக்க முடியாது. முதல்ல கல்யாணத்துக்கு இவங்களோட சொத்து எனக்கு தேவையில்ல பேபி. இந்த ராஜாராமனோட வீணா போன சொத்தெல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு கொடுத்த எல்லாமே நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அது வந்து என் குழந்தைங்களுக்கு சேஃப்கார்ட் பண்றதுக்கு தான் நான் இன்னைக்கு கேக்குறேன்.
ம்.
இதுக்கெல்லாம் அவங்க சம்மதிச்சாங்கன்னா நானும் மியூச்சுவல் இதுக்கு வந்து ரெடின்னு சொல்லிடுங்க.
ம்.
அதே மாதிரி புதுக்கோட்டைக்கு அவங்க தான் முத முதல்ல போய் கேஸ் போட்டாங்க. அப்ப அதை வாபஸ் வாங்கிக்க சொல்லுங்க. அல்லது வாபஸ் வாங்க முடியாதுனாலும் எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது. எத்தனை வருஷம்னாலும் நான் அந்த கேஸை நடத்துறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். எந்த கேஸ்னாலும் வாபஸ் வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
சரிப்பா, போன் பண்ணா சொல்லிடுற. இப்போதைக்கு என் போனோட நிலைமை இப்படி இருக்கு.
எதுக்கு நான் உங்ககிட்ட இப்ப நான் சொல்றேன்னா, இதே விஷயத்தான் ஐயாவும் எனக்கு சொன்னாங்க. நான் வந்துட்டு இந்த இது போனேன்ல, கருணை இல்லத்துல போயிட்டு நான் தங்கினேன்ல பேபி. அப்ப ஐயா கேட்டாங்க, நீ ஏமா அங்க போய் எல்லாம் தங்குற, உனக்கு வீடு இருக்கும் போதும் நீ எதுக்கு அங்க போய் தங்கணும், அப்படியே உனக்கு உன் ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னு.
நான் தான் உங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணேன்.
அதுதான் பேபி நீங்க சொன்னதுதான் ஐயாவும் சொன்னாங்க. அப்படியே உனக்கு உன் ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னா கூட ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டு அங்க இருந்துட்டு குழந்தைங்களை பார்த்துட்டு அங்க இருந்து போராடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு எனர்ஜி லோ ஆயிடுச்சு.
அதேதான் நீங்களும் சொன்னீங்க.
அது சொல்லி என்னன்றது அப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சா. சரி, நம்ம ஒருத்தர் கட்டாயப்படுத்த கூடாது, அவங்க அவங்களுக்கு நம்ம கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை அவங்க பார்க்க முடியும். நான் வாடகை வீட்டுல இருந்தவதான், புரியுதா? எல்லாமே இருந்து நானும் வாடகை வீட்டுல இருந்தவதான். இப்ப சொந்த வீட்டுக்கு போனா அது ஒரு மாதிரி இருக்குது.
ம்
ஆஹ் என்னோட வாழ்க்கை வந்து நீ பின்னால வழி வேற, விதம் தான் வேற, ஆனா விஷயம் ஒண்ணுதான்.
ம் நீங்களும் சரி ஐயாவும் சரி, நீ உன் வீட்டுல இருந்தே நீ வந்து பாத்துக்கோ, நீ உன் வீட்டுல இருந்தே எல்லாத்தையும் போராடு அப்படின்னு நீங்க ரெண்டு பேருமே நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க தான் சரியா?
ஏன்னு கேட்டா நான் வந்து
எனக்கு வந்துட்டு இப்ப நேத்து நீங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே.
இல்ல நான் சொல்லாம இருந்தா அது நல்லா இருக்காது இல்லையா? அவங்க சொன்னதை நான் பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்க கூடாது இல்லையா?
இல்ல பேபி, அவங்க வந்து இப்ப உங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னா இப்ப வந்து ஒரே விஷயம்தான், குழந்தைங்களை விட்டுட்டு என்னோட திங்ஸ் அங்க என்னென்ன இருக்கோ கல்யாணத்துல போட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு புதுக்கோட்டை கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க. அப்படி வாபஸ் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் கேஸை நடத்துறதுக்கு நான் தயாரா இருக்கேன். இதெல்லாம் நடந்துச்சுன்னா நான் மியூச்சுவல் கொடுக்கறதுக்கு நான் ரெடி பேபி.
மியூச்சுவல் அப்படின்னா என்ன?
பரஸ்பரமும் ஒத்து போய் விலகிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா அதற்கு நான் போடுற கண்டிஷனுக்குலாம் அவங்க வந்துட்டு ஒத்துக்கணும். இந்த சென்ஸ் கண்டிஷன்னா ஒண்ணும் கிடையாது, குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போ. எனக்கு கல்யாணத்துல எனக்கு கொடுத்த என்னோட ப்ராப்பர்ட்டி, என்னோட திங்ஸ், அதாவது என்னன்னா வெங்கல ஜாமான்ல இருந்து வண்டி, பீரோ எல்லாம் என்னோடது. த கழுத்தீரு கழுத்தீர்லாம் நாற்பது பவுன் இருக்கும். வெள்ளி ஜாமான் அப்படியே கம்ப்ளீட்டா செட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் எதுக்கு நான் இது நான் ஆசைப்பட்டு இது நான் வந்து எனக்காக கேட்கல, நானும் அதே குழந்தைங்களுக்கு சேஃப்கார்ட் பண்றதுக்கு தான் கேக்குறேன்.
ஓகே,
மித்தபடி சொத்தெல்லாம் ஏன் பே என்னோடது, நான் சம்பாதிச்சது, அது நான் யாருக்கும் எழுதி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை பேபி. நாளைக்கே நான் திருச்சி வீட்டுக்கு கூட தான் போய் உட்காருவேன். அங்க கூட தான் போய் உட்காந்து அங்க கூட தான், ஏன்னா அது என்னோட சொந்த வீடு. நான் யாரும் போக போக முடியும், நீ போக கூடாதுன்னு என்னைய ஸ்டாப் பண்றதுக்கு அங்க எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஏங்க
போவேன், நல்லா இருப்பேன், உட்காருவேன், நல்லா தங்குவேன். அங்கேயே எனக்கு வேலை கிடைச்சா கூட அங்கேயே கூட நான் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன் பேபி.
சந்தோஷம்.
எனக்கு வேற நீங்க இந்த ராஜாராமன் கால் பண்றாங்க, அப்புறம் உனக்கு வேற நான் சொல்றேன், நான் இனிமேட் போனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
இல்ல நான் கேஷுவலாவே எனக்கு
இவங்க கொடுக்குற ப்ரெஷர்ல வேற நீங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணது வேற எனக்கு வேற கஷ்டமா போச்சு.
ஆமா.